ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். நான் இன்றைக்கு உங்களுக்கு என்ன சொல்ல போகிறேன்னா, ஒரு மீனை வாங்கி எப்படி பக்குவமாக ஃப்ரீஸ் பண்ணணும் அப்படின்ற வீடியோலாம் போட்டிருக்கேன். ரீசெண்டாக போன வாரம் மீன் வாங்கிட்டு வந்திருக்கும்போது என்னோடய அக்கா பையன் என்கிட்ட கேட்ட கேள்வி என்னென்னா, சித்தி நீங்கள் வந்து வாங்கி ஃப்ரீஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த மீன் எனக்காவது கெட்டு போயிருக்கா, ஏதாவது மீன் கெட்டு போயிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டான். அப்போ தான் நானும் யோசித்தேன், இந்த ஆங்கிளில் நம்ம இது வரைக்கும் ஆன்சர் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு. மீன் வாங்கிட்டு வந்து நம்ம ஃப்ரீஸ் பண்ணும்போது அது கெட்டும் போகலாம், கெட்டு போகாமையும் இருக்கலாம் அப்படின்ட்டு நான் அவனுக்கு வந்து ஒரு நிமிஷத்தில் எக்ஸ்பிளைன் பண்ணேன். எப்படிப்பட்ட மீன்களை நீ வாங்கினா கெட்டு போகும், எந்த மாதிரியான மீன்களை வாங்கினா கெட்டு போகாது அப்படின்றத அவனுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன். அதை வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் கொடுக்குறேன். ஒரு மீனை நம்ம வாங்குறதுக்கு முன்னே நம்ம வந்து அதை முடிவு பண்ணிக்கணும், நம்ம வந்து ஃப்ரீஸ் பண்ண போகிறோமா அல்லது அன்னைக்கு சமையலுக்கு மட்டும் பண்ண போகிறோமா அப்படின்றது. நீங்கள் அன்றைக்கு சமையலுக்கு மட்டும் மீன் வாங்க போகிறீங்க அப்படின்னா, இப்போ நம்ம வந்து வானகரம் மார்க்கெட் தான் ரெகுலராக போயிட்டுருக்கோம். ஏன்னா மீன்பிடி தடைக்காலம் முடிகிற வரைக்கும் நமக்கு வானகரம் மார்க்கெட் மீன்கள் தான் நானே வாங்குவேன். எல்லாருமே ஹோல் சென்னையே வந்து இந்த வானகரம் மார்க்கெட்டுக்கு வரக்கூடிய இந்த வெளி மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய மீனை நம்பி தான் இருக்குது. இந்த மீன்கள் தான் மற்ற மார்க்கெட்டுக்கும் எடுத்துகிட்டு போகப்படுது, அங்கேயும் விற்கப்படுது. அப்படி இருக்கும்போது இந்த மீன்கள் வெளி மாநிலங்கள்லேருந்து ஒரு வாரத்துக்கோ 5 நாளோ 3 நாளோ 2 நாளோ ஐஸில் வைக்கப்பட்டு நமக்கு வருது. ஆல்ரெடி ஐஸில் வைக்கப்பட்டு வந்த மீனை நம்ம வந்து வாங்கி ஃப்ரீஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக ஃப்ரீஸ் பண்ணலாம். நீங்கள் அதிக நாட்களுக்கு வாங்கி ஃப்ரீஸ் பண்ணக்கூடாது. அந்த வார தேவைக்கு நீங்கள் வாங்கி ஃப்ரீஸ் பண்ணணும். அதே நேரத்தில் நீங்கள் கவனிக்க வேண்டிய மூணே மூணு விஷயம் நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. முதல் விஷயம், நீங்கள் வந்து மீன் மார்க்கெட்டை முழுவதுமாக சுற்றி பாருங்கள். மீன் மார்க்கெட்டை நீங்கள் நல்லா சுற்றி பார்க்கும்போதே உங்களுக்கு நல்ல ஃப்ரெஷ்ஷான மீன்கள் எது எது இருக்குது அப்படின்னு முடிவு பண்ணிடுங்க. அந்த மீன்கள்லேருந்து நீங்கள் வந்து மீன்களை வாங்கிக்கோங்க. நீங்கள் ஃப்ரீஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா, இப்போ நான் இந்த வாங்கியிருக்கிற அந்த சீலா மீன் பார்த்திங்கன்னா நான் ஐஸில் வச்ச மீன் தான், ஆனால் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நான் ரொம்ப நேரம் நின்று 4-5 மீனெல்லாம் பார்த்துட்டு, ஏன்னா நான் ஃப்ரீஸ் பண்ண போகிறேன், நான் தலையும் தலை பக்கத்தில் இருக்கிறதையும் எடுத்து அன்றைக்கு நான் குழம்பு பண்ணிவிட்டு இது ஒரு வாரத்துக்கோ அல்லது வந்து ஒரு 10 நாளைக்கோ நான் ஃப்ரீஸ் பண்ணி தான் நான் எடுத்து சாப்பிட போகிறேன், சமைக்க போகிறேன். அப்படிங்கும்போது அந்த எனக்கு நான் காசு கொடுத்து வாங்கக்கூடிய அந்த மீன் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் மட்டும்தான் நான் வாங்குவேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருக்க மீனை வாங்கிட்டு வந்தால் மட்டும்தான் ஃப்ரீஸ் பண்ண முடியும். இல்லை ஓரளவுக்கு பதமாக தான் இருக்குது, பதமாக இருக்குது அப்படின்னா வந்து மீன் வந்து கெட்டும் போயிருக்காது, அதே நேரத்தில் வந்து ஃப்ரீஸ் பண்ணக்கூடிய தன்மையிலும் இருக்காது. ஆனால் அந்த மீனை ஐஸில் வச்சு பக்குவமாக வச்சுருப்பாங்க. நம்ம வாங்கிட்டு வந்து வாஷ் பண்ணி திரும்ப எடுத்து ஃப்ரீஸ் பண்ணுறதுக்குள்ள அதனுடைய தன்மை போயிடும். அப்போ நல்ல ஃப்ரெஷ்ஷான மீனை, அந்த மீனை கையில் எடுக்கும்போதே நல்ல கல் போல் இருக்கணும்.
ஸ்லைஸ் போட்டதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணுவோம்ல வீட்டுக்கு கொண்டு வந்து. இப்போ வீட்டுக்கு கொண்டு வந்து நான் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் தலைப்பகுதி, அது பக்கத்தில் உள்ளதெல்லாம் நான் அன்றைக்கு வந்து குழம்பு பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு முடிச்சிருவேன். அந்த தலைப்பகுதியிலேருந்து வயிற்று பகுதி வரைக்கும் மோஸ்ட்லி நான் வந்து அன்றைக்கு சமையல் முடிச்சிருவேன், எந்த பெரிய மீனை வாங்கினாலும். அதுக்கப்புறம் இருக்க ஸ்லைசஸ் எல்லாமே நான் வந்து தேவைக்கு தக்கன 2 பீஸோ 3 பீஸோ நான் வந்து பேக் பண்ணிடுவேன். இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷான மீனை வாங்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் நல்லா வாஷ் பண்ணியாச்சு. வாஷ்னால் வெறும் தண்ணியில் தான் வாஷ் பண்ணணும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், உப்பு மஞ்சள் போட்டு வாஷ் பண்ணாதீங்க. உப்பு மஞ்சள் போட்டு நீங்கள் வாஷ் பண்ணீங்க அப்படின்னாலே அது பழைய மீன் ஆகிடும். உப்பு மீனில் பட்டுச்சுன்னா அந்த மீன் வந்து சமையலுக்கு ரெடி. அன்றைக்கி சமைச்சு அப்போவே சாப்பிட்ற வேண்டியதான். உப்பு போட்டாச்சுன்னா ஒரு 10 நிமிஷத்தில் நீங்கள் சமையலுக்கு போட்டு குழம்போ ஃப்ரையோ பண்ணி எடுத்துக்கோங்க. ஃப்ரீஸ் தான் பண்ண போகிறீங்க அப்படின்னா ப்ராப்பர் வாட்டர் வாஷ், நல்ல தண்ணியில். அதுக்காக டேப்பை திறந்து விட்டு அலசு அலசுன்னு அலசுன்னெலாம் கிடையாது. ஒரு 2 தண்ணி 3 தண்ணியில் நம்ம மாற்றி நல்லா பொறுமையாக ஒவ்வொரு துண்டாக அதில் வயிற்றில் இருக்க கழிவுகள் எல்லாமே நீக்கி செதில்கள்லாம் இல்லாமல் நீட்டாக கழுவி நீங்கள் வந்து பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. பாக்ஸ் எப்படி போடணும்னா தேவைக்கு தக்கன போடணும். இப்போ இதில் பார்த்திங்கன்னா இந்த கெண்டல் மீனும் சரி, பக்கத்தில் இருந்த அந்த மடவை மீனும் சரி, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. நம்ம போன வாரம் நம்ம பார்த்தோம், வீடியோவில் பார்த்துருப்பீங்க. 250 இந்த மடசங்கரா. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மடவை மீன் வந்து 180 சொன்னாங்க. ரெண்டுமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷு. அந்த இப்படி ஃப்ரெஷ்ஷான மீன்கள் நம்ம வானகர மார்க்கெட்டுக்கு வரத்தான் செய்யும். ஐஸில் ஒரு நாள் மட்டும் வச்சுருப்பாங்களா அல்லது ஒரு ஆஃப் டே இருந்திருக்குமான்னு கூட தெரியாது. நல்ல ஃப்ரெஷ்ஷான மீன், அந்த வீடியோலேயே சொல்லியிருப்பேன். இப்போ இந்த மீனெல்லாம் வாங்கிட்டு வந்தால் தாராளமாக நான் வந்து வானகரத்தில் வாங்கினா கூட நான் வந்து 2 வாரத்துக்கு நான் வந்து ஃப்ரீஸ் பண்ணிக்கலாம் அந்த மீன்களெல்லாம் வாங்கிட்டு வந்தால். சங்கரா மீன் பார்த்திங்கன்னா நிறைய சங்கரா மீன் வந்து இறங்கிருந்துச்சு. அதில் நிறைய சங்கரா மீன்கள் நல்லா ஐஸில் வைக்கப்பட்ட சங்கராவாக இருந்தது. நிறைய சங்கரா நல்ல ஃப்ரெஷ்ஷான சங்கரா, ஐஸில் ரொம்ப நாள் வைக்கப்படாத சங்கராவும் இருந்தது. இதெல்லாம் நீங்கள் பார்த்து வாங்கிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு மீன் வாங்கும்போதே அதிக நாட்கள் ஐஸில் வைக்காத, நம்ம கையில் எடுக்கும்போதே அந்த மீன் கல் போல் இருக்கணும். அந்த கில்ஸ் நல்லா ரெட்டிஷாக இருக்கணும், மீன் கல் போல் இருக்கணும், கண் நல்லா கிளியராக இருக்கணும். இப்போ இந்த வெலை மீன்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு வாங்க ஆசை தான். ஆனால் நான் வந்து அன்றைக்கு சமையலுக்கு போக இது மீதி இருக்கும். ஒரே நாளில் இவ்வளோ பெரிய மீனை நான் வைக்க முடியாது, மீதி இருக்கும். அப்போ ஃப்ரீஸ் பண்ணும்போது அது எனக்கு வந்து பழைய மீன் மாதிரி ஆகிடும். அதனால் நான் அது வாங்கலை. சின்ன பெரிய வலை மீன் கிடைக்கும் தான் நான் சுற்றி பார்த்தேன். அப்புறம் வந்து சின்ன வலை மீன் நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, அதனால் அதை வாங்கிட்டேன். ஏன்னா எனக்கு ஒரு தடவை குழம்புக்கும் ஃப்ரைக்கும் அரை கிலோ மீன் போதும். எங்கள் வீட்டில் அவ்வளோதான் சமைப்போம். நான் வாங்கிட்டு வர 5 கிலோவோ 6 கிலோ மீனோ பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒரு 10 நாளைக்கு தேவையானதான் நான் எப்போவுமே வாங்கிட்டு வருவோம். வானகரம் போகும்போது நான் இப்போ 3 கிலோ 4 கிலோ தான் வாங்கிட்டு வரேன். அப்போ எனக்கு அந்த வார தேவைக்கு ஒரு நாள் 3/4 கிலோ, ஒரு நாள் அரை கிலோ அந்த மாதிரி சமைக்கும்போதும் வாங்கக்கூடிய மீன் வந்து இப்போ இந்த மத்தி மீன்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஐஸில் வச்ச மீன், இதை வாங்கி ஃப்ரீஸ் பண்ண முடியாது. அன்றைக்கு சமைக்கிறதா இருந்தால் நான் இந்த மத்தியில் நான் வந்து கண்டிப்பாக கேட்டு ஒரு அரை கிலோ கேட்டு வாங்கியிருப்பேன். இப்போ அதை ஐஸில் நல்லா இருந்த மீனை அன்றைக்கு சமைக்கிறதுக்கு அந்த மீன் நல்லா பக்குவமாக இருக்குது. ஆனால் அதை வாங்கி ஃப்ரீஸ் பண்ணுறதுக்கு அது நல்லா இல்லை. அதே போல் இந்த லால்பி பாறை, சில மீன்கள் வந்து ஐஸில் வச்சாலே ருசி இருக்காது, ஃப்ரீசரில் வச்சாலே ருசி இருக்காது. இதெல்லாம் பொரிச்சா நல்லா தான் இருக்கும், தந்தூரி பண்ணால் நல்லாயிருக்கும் இந்த லால்பி பாறைன்னு சொல்கிறதெல்லாம். இதே இது அந்த பாறையாக இருக்கட்டும், அதுவும் இல்லாமல் இந்த சின்ன வஞ்சரம் இருக்குது அதில், இந்த மீன்கள்லாம் நீங்கள் வாங்கிட்டு வந்து திரும்ப வாஷ் பண்ணி எடுத்து ஃப்ரீஸ் பண்ணிங்கன்னா டேஸ்ட்டு குறைஞ்சிரும். அப்போ அந்த மீன்களையெல்லாம் நான் ஃப்ரீஸ் பண்ணுறதுக்கு வாங்க மாட்டேன். இதெல்லாம் டீட்டெயிலாக நான் ஓரளவுக்கு வீடியோக்கள் கொடுத்துருக்கேன். இந்த கொடுவா மீன்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, நீங்கள் தாராளமாக வாங்கி ஃப்ரீஸ் பண்ணலாம். அப்போ ஒவ்வொரு மீனும் வந்து நீங்கள் வந்து வாங்கும்போதே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கான்னு பார்க்கணும். அதே நேரத்தில் வந்து வந்ததுக்கப்புறம் நீங்கள் தயவு செய்து உப்பு மஞ்சள் போட்டு வாஷ் பண்ணாதீங்க, எந்த மீனாக இருந்தாலும். ஒருவேளை உங்களுக்கு கவுச்சி ஸ்மெல் பிடிக்கல, நான் மஞ்சள் போட்டு தான் கழுவேன்னா உப்பு அவாய்ட் பண்ணிடுங்க. நான் ஏற்கனவே எப்படி ஃப்ரீஸ் பண்ணணுன்ற வீடியோலையும் சொல்லியிருக்கேன். நீங்கள் கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு கடைசி தண்ணியில் ஒரு அலசு அலசிட்டு நீங்கள் வந்து எடுத்து ஃப்ரீஸ் பண்ணிக்கோங்க. நான் முடிஞ்ச வரைக்கும் சொல்லுவேன், உப்பு மஞ்சள் போடாதீங்க. நீங்கள் எப்போ சமைக்கிறீங்களோ, என்றைக்கு சமைக்கிறீங்களோ அன்றைக்கி உப்பு மஞ்சள் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு உடனே சமைக்கணும். அங்கேயும் இருக்குது. நீங்கள் வந்து சமைக்கிறதுக்கு முன்னே நிறைய பேர் பார்த்திங்கன்னா மீனை கழுவி எடுத்து அப்படியே வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் தான் வெங்காயம் தக்காளி எல்லாம் வெட்டி இவங்க சமைக்கிறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா இந்த மீன் பழைய மீன் ஆகிடும், உப்பு போட்ட மீன். அப்புறம் நீங்கள் குழம்பு வச்சுட்டு பழைய மீனாச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. அதே போல் இந்த துண்டுகள்லாம் வெட்டி வச்சுருக்காங்கல்ல, இந்த மீனெல்லாம் வாங்கினீங்கன்னா நான் சொல்லுவேன் அன்றைக்கே சமைங்க. நீங்கள் அவங்களே ஸ்லைஸ் பண்ணி வச்சுருப்பாங்க, நீங்கள் அதை வாங்கிட்டு வந்து அதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கான்னு உங்களுக்கு தெரியணும். தெரிஞ்சால் தான் நீங்கள் அந்த ஸ்லைசஸ்லாம் வாங்கணும். அப்போது நீங்கள் உங்களுக்கு தெரியாதுன்னா அந்த ஸ்லைசஸ்லாம் வாங்காதீங்கன்னு தான் சொல்லுவேன். உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு தெரிஞ்சால் வாங்கிக்கோங்க. அதுவும் இல்லாமல் அந்த ஸ்லைசஸ் அவங்க ஒரு மீன் சொன்னாலும் உங்களுக்கு அந்த மீன் வந்து உண்மையிலே அது வந்து வஞ்சரம் தானா, உண்மையிலே அது வாவல் தானான்னு பார்த்து வாங்கிக்கோங்க. இதே வாவல் மீன்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரீஸ் பண்ணாலும் நல்லா இருக்காது. நல்ல ஃப்ரெஷ்ஷான மீனை அன்னைக்கு சாப்பிடும்போது தான் வாவல் மீன்லாம் டேஸ்ட் இருக்கும். அதே போல் இந்த ஃபிஷ் ஃபிங்கருக்கெலாம் வெட்டி வச்சுருக்காங்கன்னா அன்றைக்கே வாங்கிட்டு வந்து உடனே நீங்கள் ஃப்ரை பண்ணுறீங்கன்னா வாங்கிக்கோங்க. அதுவும் இல்லாமல் வெட்டி வச்சுருக்க மீன் வந்து அவங்க சொல்கிற மீன் தானான்னு உங்களுக்கு உறுதியாக தெரிஞ்சுதுன்னா வாங்குங்க. நீங்கள் வந்து யார் சொல்கிறதையும் கேட்க வேண்டாம். நான் அப்படி தான் சொல்வேன். இவங்க சொல்கிறாங்க அவங்க சொல்கிறாங்கன்னெலாம் கிடையாது. உங்களுக்கு தெரிஞ்சால் வாங்குங்க. அது வஞ்சரம்னா உங்களுக்கு வஞ்சரம்னு தோணுச்சுன்னா வாங்குங்க. வஞ்சரம்னு தோணலையா நீங்கள் விட்டுட்டு முழு வஞ்சரத்தை வாங்கி கட் பண்ணி வாங்கிக்கோங்க, அவ்வளோதான். நான் இப்போ வந்து சேனல் வச்சுருக்கேன். சேனலுக்காக நான் வீடியோ எடுக்கிறேன். அதனால் மார்க்கெட்டை ஒரு ஆஃப் அன் ஹவராவது கண்டிப்பாக சுற்றி பார்ப்பேன். இப்போ சுறா குட்டிலாம் பார்த்திங்கன்னா கையில் எடுத்தாச்சுன்னா அது அந்த முதுகு பகுதி நல்ல கல் போல் இருக்கணும். அந்த கில்ஸை வந்து திறந்து பார்க்கலாம். லைட்டாக திறந்து பார்த்தா ரெட்டிஷாக இருக்கும். அப்படியே கையை வச்சு அழுத்தினோன்னா நல்லா ரத்தம் வடியும். இல்லை உங்களுக்கு ஒரு மாதிரி ப்ரௌன் கலர் தாண்டி ஒரு மாதிரி பழசு மாதிரி வடியுதுன்னா அந்த மீனை நீங்கள் எடுக்க வேண்டாம். நான் 2 சுறா குட்டி வாங்கிட்டு வந்தேன். ரெண்டுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக. நான் 7-8 சுறா எடுத்து பார்க்குறேன் பாருங்களேன். பார்த்ததுக்கப்புறம் அதுலேருந்து நான் 2 சூஸ் பண்ணுறேன். எனக்கு வந்து தெரியுது இந்த சுறா குட்டி நல்லா ஃப்ரெஷ். அதாவது அது எல்லாமே ஐஸில் வச்ச மீன் தான். ஐஸில் வச்ச மீனை இப்போ நான் இந்த 2 சுறா குட்டியுமே நான் ஒரே நாளில் புட்டு பண்ண முடியாது. 2 நாள் புட்டு பண்ணணும். அப்போ வந்த அன்றைக்கு நான் ஒரு மீனை நான் புட்டு பண்ணிட்டேன். ஒரு மீனை நான் வந்து ஃப்ரீசரில் வச்சுருக்கிறேன். அது 10 நாள் ஆச்சு, இன்னும் ஃப்ரீசரில் இருக்க தான் செய்யுது. அந்த ஃப்ரீசரில் ஒன்லி ஃப்ரீஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அது வந்து ஒரு 10 நாளைக்கு நம்ம வச்சுக்கலாம். 10வது நாள் தான் திரும்ப 2வது சுறா மீனை எடுத்து நான் வந்து புட்டு பண்ணேன். ரெண்டுமே வந்து ஒரு வித்தியாசம் தெரியலை. ஏன்னா நான் உப்பு மஞ்சள் போட்டு வாஷ் பண்ணலை. வாங்கும்போதே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கான்னு பார்த்து வாங்கினேன். நல்லா ப்ராப்பராக வாஷ் பண்ணி உடனே ஃப்ரீஸ் பண்ணிட்டேன். அந்த ஃப்ரீஸ் பண்ணும்போதும் நான் இப்போல்லாம் ஃபோட்டோஸ் அதிகம் எடுக்கிறதில்ல.
ஏன் அப்படின்னா இப்போ நான் இந்த வெலை மீன் பார்க்குறேன் பாருங்களேன், இந்த வெலை மீன் பார்த்தோன்னே பளிச்சுன்னு இருக்குது, நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஆனால் உடனே வாங்கிட்டேன். அது கையில் ஒரு மீன் எடுத்து பார்த்தாலே சில கடைகளில் தெரிஞ்சிடும் நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஏன்னா சின்ன மீனில் ருசி கொஞ்சம் குறைய இருக்கும், கொஞ்சம் அந்த இற வாடை அடிக்கும். ஏன்னா இது பாசியெல்லாம் சாப்பிட்றதுனால அந்த ஸ்டமக்கில் நமக்கு வேஸ்ட்டு நிறைய போகும். அதனால் நமக்கு வந்து அந்த சின்ன வலை மீன்லாம் வாங்கிட்டு வந்தோன்னா நான் அன்றைக்கே சமைப்பேன். ஃப்ரீஸ் பண்ணாலும் தாராளமாக 2 வாரத்துக்கு ஃப்ரீஸ் பண்ணுவேன். இதே இது பாறை மீன் வாங்கியிருந்தேன். பாறை மீன் ஐஸில் வச்ச பாறை மீன் தான், அது ஒரு வாரத்துக்கு ஃப்ரீஸ் பண்ணலாம். ஆனால் இந்த தலை, பெரிய தலை, அந்த தலையை ஒட்டின வயிற்று பகுதி இதெல்லாம் அன்றைக்கு சமையலுக்கு நான் எப்போவுமே எடுத்துருவேன். அந்த ஸ்லைஸ் கழுவும் போதே நம்ம அதை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் உள்ளதை நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம தேவைக்கு எடுத்துக்கலாம். சங்கரா மீன்லாம் பார்த்திங்கன்னா தாராளமாக நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா க்ளீன் பண்ணிடுங்க. நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அந்த தலைப்பகுதி மட்டும் வைக்கணும்னா வச்சுக்கலாம். லைட்டாக வச்சுட்டு கட் பண்ணி முழு மீனாக வச்சுட்டிங்க அப்படின்னா தேவைக்கேற்ற மாதிரி எடுத்துக்கலாம். கவலை மீன், மத்தி மீன், எந்த மீனாக இருந்தாலும் நீங்கள் வாங்கும்போது இப்போ கவலை மீன்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஐஸ் மீன் தான். அது வந்து நான் 2-3 நாளே காலி பண்ணிட்டேன். நெத்திலி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, கல் போல் இருந்தது. 2 வாரம் ஆச்சு, ஒரு பாக்ஸ் இப்போ தான் காலியாச்சு. ஒரு பாக்ஸ் இன்னும் நான் உள்ள ஃப்ரீசரில் தான் இருக்குது. அது பொறுமையாக ஒரு நாளைக்கு 65 பண்ணணும். அயலை மீன்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுன்னா 15-20 நாளைக்கு தாராளமாக ஸ்டோர் பண்ணலாம். நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். நான் இந்த வீடியோலேயே பார்த்துருப்பீங்க, ஒரு சின்ன சின்ன அயலை, குட்டி குட்டி அயலை போன வாரம் வாங்கிட்டு வந்திருந்தேன். செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. பழவேற்காடு அயலைன்னு சொன்னாங்க. சின்ன அயலை தான் 150 ரூபா. குழம்புக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். அயலை மீன் குழம்பு வந்து சங்கரா மீன் குழம்பை விட நல்லாயிருக்கும்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அது வந்து தெரியலை, எனக்கு அப்படி தான் பிடிக்கும். சங்கரா மீன் குழம்புக்கு ஒரு ருசி இருக்கும், அதே நேரத்தில் அயலை மீன் குழம்புக்கு ஒரு ருசி இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக சங்கரா மீனையும் அயலை மீனையும் குழம்பு வச்சு வச்சா இப்போ நமக்கு வந்து அயலை மீன் தான் வந்து ருசியாக இருக்கும்னு என்னோடய இது. நிறைய பேருக்கு வந்து சங்கரா மீனும் பிடிக்கும். எனக்கு சங்கரா மீன் பிடிக்கும். ஆனால் சங்கரா மீனா அயலை மீனான்னு கேட்டால் அயலை மீனை தான் நான் குழம்புக்கு எடுப்பேன், சங்கரா மீனை பொரிக்க தான் செய்வேன். இப்போ இந்த பாக்ஸஸும் அதே போல் நல்ல ஏர்டைட் பாக்ஸாக இருக்கணும். நான் வந்து இந்த பிரியாணி டப்பா ஒரு டப்பாவில் நான் மீன் வச்சுருக்கிறேன். ஏன்னா அன்றைக்கு வாங்கிட்டு வரும்போது வந்து எனக்கு டப்பாலாம் இல்லை, எல்லா டப்பாவுமே வெளியில் போனதுனால டப்பா ரொம்ப கம்மியாக இருந்ததுனால நான் அயலை மீனை அதில் வச்சேன். இது பார்த்திங்கன்னா ஸ்ரா குட்டி வாங்கினோம்ல, அதில் உள்ள நெய் பாலைன்னு சொல்லுவாங்க, அது ஒரு நாள் குழம்பு பண்ணும்போது போடலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருந்தேன். இது வந்து பாக்ஸ் ஒன்று ஓப்பன் ஆகிருக்கு பாருங்கள். அந்த மாதிரி ஓப்பனாக இருந்தாலும் மீன் வந்து கெட்டு போயிடும். இது 2-3 மத்தி மீன் போன வாரத்துக்கு முந்தின வாரம் வாங்கினதில் இருந்தது. எப்போவுமே நான் அடுத்தடுத்த வாரங்கள் மார்க்கெட் போகும்போது அதுக்கு முந்தின வாரம் வாங்கின மீன்கள் கூட கொஞ்சம் ஸ்டாக் இருந்துடும். அப்படி இருக்கும்போது கூட எனக்கு ஒரு நாள் அந்த பக்குவமோ பதமோ எனக்கு வந்து மாறினதே கிடையாது. அந்த மீனோட ருசி அப்படியே இருக்கும். ஏன்னா அந்த ஃப்ரீஸ் பண்ணுற பக்குவம் தான். இப்போ இந்த டப்பா திறந்துருக்கு, நான் இதை லைட்டாக தண்ணியில் வாஷ் பண்ணிட்டேன்னா மூடிடும். ஏன்னா ஃப்ரீஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து அது வந்து ஒரு மாதிரி டைட்டாக இருக்கும்ல பாக்ஸு, அதனால் திறந்தது மூடலை, உங்களுக்கு காமிக்கன்னு தான் திறந்தேன். அதில் பாஷா மீன் இருக்குது. பாஷா மீனில் 2-3 ரெசிபி செய்யணும்னு வாங்கிட்டு வந்தேன். முழு பாஷா மீனும் அப்படியே தான் இருக்குது. இதில் இருக்குது, இந்த பாக்ஸ்லேயும் பாஷா மீன் தான் இருக்குது. பாஷா மீன்லாம் ஹெல்த்தியான்னு கேட்குறீங்க. பாஷா மீன்லாம் ஹெல்த்தியே கிடையாது. நானே என்னுடைய லைஃப் டைமில் இதான் ஃபஸ்ட் டைம் பாஷா மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன். நல்லதண்ணி மீன்கள் பார்த்திங்கன்னா நான் வந்து எப்போவுமே ஜிலேபி மீன் அப்பப்போ வாங்குவேன்.
தானாக ஓடக்கூடிய தண்ணியில் அதுவாக வளரக்கூடிய நல்ல தண்ணி மீன்கள் இருக்குது. அதே மீன் குட்டியை தான் இவங்க குட்டையில் விட்டும் வளர்க்குறாங்க. இங்கே பாருங்கள், இதுதான் அயலை அன்றைக்கு வாங்கினால 150 ரூபாய்க்கு வாங்கின அந்த குட்டி குட்டி அயலை, அதை தான் இந்த பாக்ஸில் போட்டிருந்தேன். இதெல்லாம் இன்றைக்கு குழம்பு வச்சாலும் 15 நாள் 20 நாள் ஆனாலும் குழம்பு வச்சா சூப்பராக இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி பாக்ஸ்லாம் யூஸ் பண்ணாதீங்க. அன்றைக்கு சரி வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாக்ஸில் போட்டு வச்சுருந்தேன். சொன்ன மாதிரி நல்ல தண்ணி மீன்கள்லாம் தானாக ஓடக்கூடிய ஆற்றுலையோ குளத்துலையோ வந்து அது வந்து வளருது அப்படின்னா அந்த மீன் வந்து தாராளமாக தினம் சாப்பிட்லாம். இதே இது நீங்கள் வந்து ஒரு இடத்துல நாமளாக ஒரு தீனியை ஸ்பெசிஃபிக்காக அதுக்குன்னு ஒரு தீனியை தேவையில்லாத போட்டு வளர்க்கும் போது தான் அந்த மீனை நம்ம தினம் சாப்பிடும்போது அந்த ஹார்மோன் சேஞ்சஸ் நம்மளுடைய உடம்புலையும் மாறும். அதுதான் இந்த நம்ம ப்ராய்லர் சிக்கன்லாம் சொல்கிறோம்ல, அந்த மாதிரி தான். அதனால் முடிஞ்ச வரைக்கும் என்றைக்காவது ஒரு நாள் வாங்கி ஏதோ ஒரு ரெசிபி செய்கிறீங்க, அதோடு விட்டுடுங்க. மீன் அப்படின்னாலே நான் என்ன சொல்லுவேன்னா, தானாக வளரக்கூடிய அந்த நேச்சுரலாக வளரக்கூடிய நல்ல தண்ணி மீன்கள், அந்த குளம் குட்டை ஏரி ஆறில் தானாகவே வளர்கிற மீன்களையும் நம்ம தினம் சாப்பிட்லாம். அதே போல் கடல் மீன்களையும் தாராளமாக சாப்பிட்லாம். ஒரு பண்ணையில் தானாக இரை போட்டு வளர்க்கும் போது தான் அந்த மீனோட தன்மை வந்து மாறும். அதனால் அதை நோட் பண்ணிக்கோங்க. உங்கள் ஏரியாவில் நல்ல ஒரு நல்ல தண்ணி மீன் கிடைக்குது அப்படின்னா வாங்கி நீங்கள் தினம் கூட சாப்பிட்லாம். நான் நிறைய பேர் கமெண்டில் சொல்லிகிட்டு இருக்கிறீங்க. நான் சின்னதுலேருந்து நான் வந்து கடல் மீன் சாப்பிட்டதுனால எனக்கு கடல் மீன்கள் தான் அதிகமாக பிடிச்சிருக்கு. நான் நல்ல தண்ணி மீன்கள் 1-2 டேஸ்ட் பண்ணால் கூட எனக்கு அவ்வளோவா பிடிக்கிறது இல்லை. அதனால் நான் அதிகம் வாங்குறது இல்லை. அதனால தான் நான் விலையுமே அதிகமாக கேட்க மாட்டேன். ஏன்னா விலை ரொம்ப வித்தியாசம் இருக்காது. அந்த நல்ல தண்ணி மீன்கள் அந்த ரோகு கட்லா எல்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து 100 ரூபா, 90 ரூபா, 80 ரூபா அப்படி தான் எப்போவுமே ரேட் இருக்குது. அதனால தான் ரொம்ப பெருசாக கேட்குறது கிடையாது. இதே கடல் மீன்களோட ரேட்டு வந்து வாரத்துக்கு வாரம் மாறிக்கிட்டு தான் இருக்கும், நாளுக்கு நாள் மாறும். இதுதான் வந்து எப்படி ஃப்ரீஸ் பண்ணுறேன் அப்படின்றத நான் காமிச்சிருக்கிறேன். இப்போ இவ்வளோ மீன் இருக்குது, அதனால தான் இந்த வாரம் நான் மார்க்கெட் போகலை. இதெல்லாம் இந்த வாரத்தில் காலி பண்ணிவிட்டு நம்ம வந்து மார்க்கெட்டு போகணும். என்னென்ன மீன் இருக்குன்றதையும் நான் உங்களுக்கு காமிச்சிட்டேன். கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மூணே மூணு பாயிண்ட்டு தான் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு மார்க்கெட்டை சுற்றி பார்த்துட்டு நல்ல ஃப்ரெஷ்ஷான மீனை மட்டும் வாங்குங்க நீங்கள் ஃப்ரீஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா. ரெண்டாவது, வீட்டுக்கு கொண்டு வந்ததுக்கப்புறம் உப்பு மஞ்சள் போடாமல் வெறும் தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிடுங்க. கட் பண்ணும்போதும் முடிஞ்ச வரைக்கும் உங்களால் முடியும்னா நீங்களே கட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா அங்கே கட் பண்ணி வாங்கிட்டு வந்து நல்லா வாஷ் பண்ணிடுங்க. ப்ராப்பரான பாக்ஸில் உடனே போட்டு நீங்கள் வாங்கினதுலேருந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒரு மணி நேரத்துக்குள்ள இந்த வேலையெல்லாம் முடித்து ஃப்ரீசரில் தள்ளிடுங்க. அதுக்கப்புறம் அந்த மீன் வந்து நீங்கள் ஒரு 2 வாரமோ ஒரு வாரமோ அந்த மீனோட தன்மையை பொறுத்து நீங்கள் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். 2 வாரம் வரைக்கும் நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன்களை வச்சு சாப்பிட்லாம். சொன்ன மாதிரி சில மீன்கள் ருசி இருக்காது. அதாவது ருசி குறைஞ்ச மீன் சொல்லுவோம். பண்ணா மீன், இந்த லால்பி பாறை மீன், பாறையிலே ஒரு சில கட்டா பாறை, இதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு ருசி இருக்காது. திரும்ப நீங்கள் வந்து ஃப்ரீஸ் பண்ணிங்கன்னா இன்னும் ருசி குறைஞ்சி போயிடும் ஃப்ரெஷ்ஷாக கிடச்சா கூட. அதனால் நம்ம ரெகுலராக சாப்பிடக்கூடிய எல்லா மீன்களுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது அப்படின்னா நீங்கள் வாங்கிட்டு வந்து ஃப்ரீஸ் பண்ணி தாராளமாக வச்சு சாப்பிடுங்க. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு நாள் மீன் கெட்டு போகாது. என்னோடய பதிலும் இதுதான். எங்கள் வீட்டில் இது வரைக்கும் நான் வாங்கிட்டு வந்த மீன் வந்து கெட்டு போயிருக்கு, பழசு மாதிரி தெரியுது, அந்த மாதிரி இதுவரை எந்த கம்ப்ளைண்ட்டுமே வந்தது கிடையாது. நான் தாராளமாக 20 நாளைக்கு மேலே கூட நான் வந்து ஃப்ரீஸ் பண்ணி வச்சு சாப்பிட்டுட்ருக்கேன்.
இப்படி சாப்பிட்றதுனால அன்ஹெல்த்தியா அப்படின்லாம் யோசிக்காதீங்க. எல்லாமே வந்து ஒரு டைமுக்கு அப்புறம் ப்ரிசர்வ் பண்ணி தான் எல்லாமே நமக்கு கிடச்சிட்டு இருக்குது. இது வந்து நம்மளே பக்குவமாக தான் இதில் எந்த ப்ரிசர்வேட்டிவும் சேர்க்காம தான் நம்ம வந்து ஃப்ரீஸ் பண்ணுறோம். அது கெட்டு போச்சு அப்படின்னா அதை சாப்பிட்டா கண்டிப்பாக பாய்சன் தான். நல்லா பக்குவமாக ஃப்ரீஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக சாப்பிட்லாம். அதனால தான் நான் திரும்பவும் சொல்கிறேன். இதில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் திரும்ப கேளுங்க, கமெண்டில் கேளுங்க. மீன் பேரை கூட கொடுத்தீங்க அப்படின்னா, இப்போ அயலை அப்படின்னு அயலை மீன் எத்தனை நாளைக்கு ஃப்ரீஸ் பண்ணலான்னா நான் 15 நாளைக்கு தாராளமாக ஃப்ரீஸ் பண்ணலாம். ஃப்ரெஷ்ஷான அயலையை 15 நாள் தாராளமாக ஃப்ரீஸ் பண்ணி சாப்பிட்லாம். ஃப்ரெஷ்ஷான ஒரு சுறா மீனை பார்த்திங்கன்னா ஒரு 3லேருந்து ஒரு 4 நாள் 5 நாளைக்குள்ள அவ்வளோதான், அதோட காலி பண்ணிடணும். சுறா மீன்லாம் ரொம்ப நாள் ஃப்ரீஸ் பண்ணிங்கன்னா அது பழைய மீன் மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி நீங்கள் மீனை கேட்டிங்கன்னா எத்தனை நாள் ஃப்ரீஸ் பண்ணலான்றதை நான் கமெண்டில் கொடுக்குறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.